கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட கடவுள் படைப்புக்கு முன்பாக மனித படைப்புகள் ஒன்றும் இல்லை என்பதை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய விஞ்ஞான உலகத்தில் இன்று மனிதன் ரோபோ கூட திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான், ரோபோ கூட குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறான், ரோபோ கூட விளையாடுவதற்கு, ரோபோ கூட வாக்கிங் செல்வதற்கு, ரோபோவை வீட்டில் கொண்டு வந்து காவல் காப்பதற்கு, ரோபோவை வீட்டு வேலைக்காக அமர்த்தி கொள்ளுகிறார்கள். பல இடங்களிலே ரோபோவை முடிவெட்டுவதற்கும், சமைப்பதற்கும், கார் ஓட்டுவதற்கும், ரெஸ்டாரண்ட்டில் சப்ளை செய்வதற்கும், ரெஸ்டாரண்ட்டில் கிளீனிங் வேலை செய்வதற்கும், ஏன் பிள்ளைகளை வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்கு போகும்போது ரோபோ பிள்ளைகளை பார்த்து கொள்வதற்கு கூட இன்று அநேகர் ரோபோவை நம்பியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் மனிதன் இன்று ரோபோவை நம்புகிறான், ரோபோ கூட வாழ ஆசைப்படுகிறான். ஆனால் மனிதனை மனிதன் நேசிக்க, மனிதனை மனிதன் மதிக்க இன்று மனிதன் என்ன செய்வதில்லை, நினைப்பதும் இல்லை. அதிலிருந்து அவன் தவறிவிட்டான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் இந்த உலகத்தில் இந்த பூமியை படைத்து, மனிதனை படைத்து, இந்த பூமிக்கென்று மனிதனுடைய வாழ்க்கைக்கென்று ஒரு நியமனத்தை தேவன் உருவாக்கி கொடுத்தார். ஆனால் மனிதன் இன்று விஞ்ஞான வளர்ச்சியில எல்லாமே எனக்கு சாத்தியம் என்று, ஏன் அமெரிக்காவை சேர்ந்த பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அது பில்கேட்ஸாக இருந்தாலும் சரி, எலான் மாஸ்காவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஐடி நிறுவனத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும், ஏன் சைனாவை எடுத்துக்கொண்டாலும் கூட பிரியமானவர்களே, இந்த ரோபோ மூலமாக, விஞ்ஞானம் மூலமாக இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கலாம் என்று மனிதன் நினைக்கலாம். இது சாத்தியமில்லை. அப்படி ஒருவேளை மனிதன் நினைத்து அதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடைந்து விடலாம் என்று ஒருவேளை எலான் மாஸ்க்கு கூட நினைக்கலாம். நீங்கள் சமீப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிளிப்பு, ரோபோ கூட அவர் காதல் செய்வது போல, ரோபோ கூட அவர் வாக்கிங் செல்வது போல, அவர் ரோபோ கூட அவர் முடிவெட்டுவது போல, எல்லாமே ரோபோவை வைத்து என்னால் சாதிக்க முடியும், அதாவது விண்கலத்தில் கூட என்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். ஏன் விண்கலத்துக்கு சென்றவர்கள் அங்கிருந்து இறங்க முடியாமல் பல மாதங்களாக தவித்து கொண்டிருக்கிறதையும் அமெரிக்காவுடைய செய்தித்தாளிலும் சரி, உலக செய்தித்தாளிலும் நம்ம வாசிக்கிறோம்.
எனவே சில நேரங்களில் வெற்றி அடைவது போல தெரியும், ஆனால் முடிவில் கர்த்தருடைய படைப்புக்கு முன்பாக, சர்வ வல்லவருடைய படைப்புக்கு முன்பாக மனிதனுடைய படைப்பு ரோபோ படைப்பாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விண்கலத்திற்கு நீ ராக்கெட் அனுப்புகிற படைப்பாக இருந்தாலும் சரி, மனித அறிவு தேவனுடைய படைப்புக்கு முன்பாக ஒன்றுமில்லை பிரியமான. மனிதன் அதாவது பெண்ணை போல, நாயைப் போல, விலங்கை போல ரோபோவை உருவாக்குகிறார்கள். ஆனால் தேவன் மனிதனை படைத்து மனிதன் மூலமாக ஒரு இனப்பெருக்கத்தை உண்டாக்கினார். அந்த இனப்பெருக்கத்தை இன்றளவு மனிதனால எந்த ரோபோவாலையும் சாதிக்க முடியவில்லை. பல டாக்டர்கிட்ட நீங்கள் போய் கேட்டாலும் இந்த உண்மையை ஒற்றுக்கொள்வார். எனவே விஞ்ஞானியால், சில நிறுவனத்தினால சில காரியங்கள் சாத்தியப்படும். ஆனால் பிரியமானவர்களே, மனிதன் தேவனுடைய படைப்பு. தேவன் மனிதனை படைத்து அந்த மனிதனை ஏதேன் தோட்டத்திலே கொண்டு வந்து நிறுத்தி, பூமியிலே கொண்டு வந்து நிறுத்தி, பூமியிலே தோட்டத்தை உருவாக்கி, பூமியிலே அந்த தோட்டத்தை பண்படுத்த வேலை செய்ய மனிதனை தேவன் நியமித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்று மனிதனை விட்டுவிட்டு அவன் மற்ற கிரகங்களிலே போய் வாழலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் யோசித்து பாருங்களேன், எல்லா உலகமே எப்படியாவது வந்து விண்ணுக்கு போய், பல கிரகங்களுக்கு போய், நிலவுக்கு போய், நாங்கள் தான் முதன்மையாக முதன்மையான நாடு, நாங்கள் போய் நிலவில் இங்கே காலை வச்சோம், அங்கே காலை வச்சோம், மார்ஸில் போய் இறங்கணும், இங்கே இறங்கணும்னு சொல்கிறாங்க. எத்தனை கோடி டாலராக இருந்தாலும் சரி, யூரோவாக இருந்தாலும் சரி, ரூபாயாக இருந்தாலும் சரி செலவு செய்கிறாங்க. ஆனால் மனிதன் தெருவிலே படுத்து கொண்டிருக்கிறான். மனிதனுக்கு இன்று வரை பல இடங்களிலே சரி சரியான கழிவறை இல்லை, சரியான உணவு இல்லை, சரியான வேலை இல்லை, மனிதனுக்கு சரியான சுகாதார பாதுகாப்பு மருத்துவம் இல்லை. ஆனால் கோடி கணக்கில் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் சரி, விஞ்ஞானிகளும் சரி, என்ன செய்கிறாங்க? பணத்தை கொட்டி தேவனுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை பிரியமானவர்களே. எனவே தேவன் இந்த பூமியில மட்டும்தான் அநேக காரியங்கள் சாத்தியம் என்று வேதத்திலே பைபிளில் தெளிவாக ஆண்டவர் சொன்னார். ஆனால் ரோபோ போய் காதலிக்கிறான். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது ஆதாமை படைத்து ஏவாளை படைத்து ஏற்ற துணையை உண்டாக்கி ஏவாளை கொண்டு வந்து நிறுத்தினார் ஆண்டவர். ஆனால் இன்றைக்கு மனிதனுக்கு ரோபோ. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியமானவர்களே, கேவலமாக மிக கொடூரமான பாவங்கள். ரோபோ கூட விபச்சாரம் நடக்குது, அது இல்லாமல் விபச்சாரத்திற்கு வேண்டிய பிளாஸ்டிக் பொம்மைகள், விபச்சாரத்திற்கு வேண்டிய பிளாஸ்டிக் விலங்குகள், உண்மையான விலங்கு கூடயும் பாலியல் செய்கிறாங்க. பொம்மை போன்ற ரோபோ போன்ற காரியங்களை உருவாக்கி அதன் மூலமாகவும் தங்களுடைய பாலியல் இச்சைகளை தீர்த்து கொள்ளுகிற சமூகத்தில் பல நாடுகள் இன்று முன்னேறி கொண்டு, அப்படிப்பட்ட நாடுகள் இன்று தேவனுக்கு எதிராக தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்கிறது. யோசிச்சு பாருங்களேன், பைபிள் தொடங்கின காலத்திலேயே கொஞ்சம் காலத்திலே நோவா காலத்திலே ஆண்டவர் சொல்றார், இந்த மனுஷன் நான் ஏன் உண்டாக்குனேன், மனுஷனுடைய இருதயம் கெட்டு போய்க்குது, மனுஷன் தாறுமாறாக போயின்னுக்கிறான், மனுஷனை நான் உண்டாக்குறது மனஸ்தாபப்படுறேன். பாருங்களேன், இவ்வளவு விஞ்ஞானம் இல்லாத ஒரு காலம், அந்த காலத்திலே தேவன் மனிதனுடைய பாவங்களை குறித்து, அருவருப்பான பாவங்களை குறித்து துக்கப்பட்டார்னா, இன்றைக்கு தேவன் எவ்வளவு துக்கப்படுவார் இந்த பூமியை பார்த்து? யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த கொரோனாவுக்கு முன்னால இந்த ரோபோகள்லாம் ஏதாவது செய்ய முடிஞ்சுதா? எத்தனை பேர் இந்த கொரோனா வந்து வாரி கொண்டு போனது? இந்த ரோபோவால் என்ன செய்ய முடிந்தது? இந்த விஞ்ஞானியால் என்ன செய்ய முடிந்தது? மரணத்தை தடுத்து நிறுத்த முடிந்ததா? இந்த சைனாவில் பரவுன அந்த கொரோனாவை பிரான்ஸுக்கு வராமையோ இல்லை இந்தியாவுக்கு வராமையோ லண்டனுக்கு வராமையோ தடுத்து நிறுத்த முடிஞ்சதா அந்த ரோபோவால்? எனவே பைபிள் தெளிவாக அன்றே எழுதி வைத்து, மனிதன் கடவுளை தேடுவதில்லை, கடவுளை அறிந்து கொள்வதில்லை, கடவுளுடைய கட்டளையை வார்த்தையை நோக்கி பார்ப்பதில்லை, பாவ நிலையை உணர்வதில்லை அப்படின்னு பைபிள் இன்றும் எச்சரிக்கிறது மனிதனை பார்த்து. பழைய ஏற்பாடும் எச்சரிக்கிறது, புதிய ஏற்பாடும் எச்சரிக்கிறது. மனிதன் கெட்டு போனவனாக, கர்த்தரை இயேசுவை தேடாதவனாக இருந்தான் என்று பைபிள் சொல்லுகிறது. இந்த ரோபோ காலத்தில் பிரியமானவர்கள, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றைக்கு ரோபோ அவசியம் இல்லை. செல்போன் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ரோபோ இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, எந்த விலங்கும் வீட்டில் நீங்கள் நானும் வைத்து கொள்ளவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமான தேவை இன்று யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முக்கிய தேவை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனிதனுக்கு தேவை. இயேசு கிறிஸ்துவு கூட நாம் வாக்கிங் போகணும், இயேசு கிறிஸ்துவு கூட நாம் பேசணும், இயேசு கிறிஸ்துவு கூட நாம் உறவாடணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். ஆனால் இன்று மனிதன் ரோபோ கூட நேரத்தை செலவு பண்ணவும், செல்போனில் நேரத்தை செலவு பண்ணவும், இன்றைக்கு காதலிகள் கூட காதலன் கூட நேரத்தை செலவு பண்ணவும், பல இச்சையான சிற்றின்பங்கள் கூட நேரத்தை செலவு பண்ணவும் மனிதன் ஓடுகிறான், தேடுகிறான், ஆடுகிறான், பாடுகிறான், உழைக்கிறான். ஆனால் இயேசுவை தேட இன்று மனிதனுக்கு மனமில்லை. எனவே பிரியமானவர்களே, நீங்கேருந்து மார்ஸுக்கு போனாலும் சரி, நிலவுக்கு போனாலும் சரி, கீழே தான் வந்தாகணும்.
ஏனென்றால் ஆண்டவர் எங்கே போனாலும் கீழே தான் வந்தாகணும்னு தெளிவாக பைபிள் எச்சரிக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்து இன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. அவர்தான் ஆண்டவர், அவர்தான் மீட்பர், அவர்தான் இரட்சகர், அவர்தான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய படைப்புக்கு முன்பாக மனிதனுடைய படைப்பு ஒன்றுமில்லை என்பதை நம்மை நாமே உணர்ந்து கொள்ள வேண்டும், தாழ்த்த வேண்டும், பாவத்திலிருந்து உணர்வடைய வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். எனவே இன்னும் வருகின்ற நாட்களில் விஞ்ஞானம் பயங்கரமாக வளர்ச்சி அடையத்தான் போகிறது. மரணத்தை ஒரு விஞ்ஞானியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. மரணத்திற்கு பின்பாக நியாயத்தீர்ப்பு உண்டு என்று பைபிள் எச்சரிக்கிறது. அந்த நியாயத்தீர்ப்பில் தப்பித்து கொள்ள வேண்டுமானால் எந்த ரோபோவாலையும் முடியாது, எந்த எலான் மாஸ்காவாலையும் முடியாது, எந்த விஞ்ஞானியால முடியாது. சர்வ வல்லமை உள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் மூலம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருக்காக இந்த பூமியில நீ நானும் வாழும்போது நித்திய வாழ்வு, அவரை தேடும்போது, அவரிடம் வரும்போது, பாவ அறிக்கை செய்யும்பொழுது பாவ மன்னிப்பு, அவர் மீது விசுவாசம் வைக்கும்போது, அவரோடு கூட வாழும்போது, அவருக்காக வாழும்போது அவரோடு கூட நாம் நித்திய நித்தியமாய் வாழ்வோம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, மனிதன் பாவ உணர்வு இல்லாதபடி மோசமான ஒரு நிலையில ரோபோ கூடையும் விலங்கு கூடையும் இந்த விஞ்ஞானத்தையும் நம்பி ஆண்டவரே தேவையில்லாத அநேக பாவங்களை சிக்கி கொண்டிருக்கிற இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய மனிதன், உலகத்தில் வாழ்கின்ற மனிதன் ஆண்டவர் ஒவ்வொருவரும் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். நாங்களும் ஆண்டவரே இந்த சிற்றின்பங்கள், இந்த உலகத்தில் சுற்றிருக்கிற பாவங்களுக்கு விலகி ஆண்டவரே எங்களை நாங்களே ஆண்டவரை காத்து கொண்டு பாவ உணர்வடைந்து உம்மை நோக்கி பார்த்து உமக்காக வாழ, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனையும் உம் பக்கமாக கொண்டு வர எங்களுக்கு நீ கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.